ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி வச்சு நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வருகிறேன் என்று தெரிந்து கொள் என் தங்கமே. உனக்கான நல்லதையும் கெட்டதையும் எடுத்து சொல்ல உன் தாய் நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இதை முழுமையாக பொறுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு காரியத்தையுமே நான் உன்னிடம் வந்து கூறிக்கொண்டுதான் இருக்கின்றேன். நீ ஏதாவது செய்து பட்டு இருந்தால் கூட, உனக்கு ஏதாவது செய்யப்பட்டு இறங்கி இருந்தால் கூட பிள்ளையே, உன் வாழ்க்கையை காப்பாற்றி சொல்ல ஏதாவது முயற்சி செய்கின்றாயா பிள்ளையே? உன்னை சுற்றி நடப்பதை சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். உன் முதுகிற்கு பின் உனக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருப்பதையும் உனக்கு தெரிவித்து கொண்டே இருக்கின்றேன் என்பது நீயும் அறிவாய் என் தங்கமே. ஆனால் நீ செயல்பாட்டில் இல்லை என்று தெரியும் போது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கின்றது என் அன்பு பிள்ளையே. உனக்காக உன் வாழ்க்கையை அழிக்க அவர்கள் இவ்வளவு செய்யும் பொழுது, ஆனால் நீயோ உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்க ஒரு சிறு துளி கூட முயற்சி எடுக்காமல் இருந்தால் இந்த தாய்க்கு வருத்தம் தானே. அதையும் உன் தாய் வந்து உனக்காக எச்சரிக்கைப்படுத்துகின்றேன், பல விதத்தில் கூறுகின்றேன், பல விதத்தில் தெரியப்படுத்துகின்றேன். ஆனால் நீயோ அதே நிலையில் அப்படியே இருந்தால் இந்த தாய்க்கு வருத்தம் வரத்தானே செய்யும் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை ஆசைப்படுகின்றாய் என்பது எனக்கு தெரியும். அதாவது அளவுக்கு மீறி பிரச்சனைகளை எதுவும் உனக்கு இல்லை என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டியது மட்டுமே கிடைத்தால் போதும் என்று மட்டும்தான் நீ நினைக்கின்றாய். ஆனால் அதுவே கிடைப்பது உனக்கு மட்டும் ஏனோ தெரியவில்லை, சிரமமாகிக் கொண்டே இருக்கின்றது என் தங்கமே. அதில் ஒன்று தவறு இல்லை என் தங்கமே. நீ ஆசைப்படுவதில் ஒன்றும் தவறு இல்லை என் தங்கமே. ஆசைப்படும் அளவிற்கு மட்டும் முயற்சியில் இறங்கு என் தங்கமே. உனக்கு அந்த அளவிற்கு முயற்சிகள் இருக்க வேண்டும் என் பிள்ளையே. அவ்வளவுதான். எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள்ளேயே இருந்தால் வீட்டில் கதவு தேடி உன் வீடு தேடி உன் கதவை அது தட்ட வருமா என் தங்க பிள்ளையே? முயற்சி செய்தால் மட்டும்தானே நல்ல நல்லபடியானது உன்னிடம் வந்து சேரும் என் தங்கமே. என்னாலும் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும் என் குழந்தையே. நீ நரகமாக வேலை செய்வதை ஏன் நினைக்கின்றாய்? நீ நகராமல் ஓரிடத்தில் நின்றுவிட்டால் என்னால் மட்டும் அல்ல, இனியும் தெய்வத்தை வணங்கி இல்லாமல் கூட எதுவும் இங்கே செயல்பட போவதில்லை என் தங்கமே. ஒரே இடத்தில் நின்று கொண்டு இதுவெல்லாம் செய்துவிட வேண்டும், தெய்வத்தை வணங்கினால் மட்டும் இதுவெல்லாம் எப்படி செயல்படும் என் பிள்ளையே? உனக்கு புரிகின்றதா? நீ முயற்சி செய்தால் உன் தாய் அதில் கருணை பார்த்து உனக்காக அதை இன்னும் அதிகப்படுத்துவேனு தவிர நீ ஒன்றும் செய்யாமல் இருந்து கொண்டு எல்லா விதமான செயல்களையும் என்னிடம் வேண்டினால் மட்டும் எப்படி அது நடக்கும் பிள்ளையே? புரிந்து கொண்டு அதை செயலில் நடத்து என் தங்கமே என்பதைத்தான் உண்மை என் தங்கமே. இவ்வுலகில் அது மட்டுமே உண்மை என் தங்கமே. நான் சொல்லுகின்றேன், உன் வாழ்க்கையில் இருக்கும் வருத்தங்களை மொத்தமாக அழித்து உன் கர்மங்களை அழித்து உன் வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியாக உன் கரங்களில் ஒப்படைக்க காத்திருக்கின்றேன் அன்னை நான். வாழ்க்கையில் எந்த ஒரு நிம்மதியும் இல்லை, வாழ்க்கையில் எதிர்பார்த்தது எதுவும் நடப்பதும் இல்லை. என் வாழ்க்கையில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லை. இப்படி மற்றவர்கள் நினைத்தது போல மாறிக்கொண்டே இருப்பதால் தான் வேறு விதமாக எல்லாம் சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்கள், எல்லாம் வேறு விதமாக போய்கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, போக மட்டும் நீ விட்டு விடாதே. உன்னால் முடிந்த அளவு உன் வாழ்க்கையை முயற்சிகளை எடுக்க வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் உன்னை அழிப்பது எப்படி என்று தான் ஒவ்வொருவரும் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே. உன் எதிரிகள் இருக்கும் அக்கறை கூட உனக்கு இருப்பது கிடையாது. நீ அழிய வேண்டும், நீ அழியும் நேரம் எப்பொழுது என்று அவர்கள் சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள் என் பிள்ளையே. உனக்காக என்ன என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் ஓய்வின்றி செய்து கொண்டேதான் இருக்கின்றார்கள் செல்லமே. ஒவ்வொருவரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை இங்கு யாருமே கொண்டு வரவில்லை என் தங்கமே. யாரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்கு கூட கிடையாது என் பிள்ளையே என்ற வருத்தமே உன் அன்னைக்கு அதிகமாக இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் போட்டியும் பொறாமையும், ஒருவரை ஒருவர் அழிக்கும் எண்ணமும், ஒருவரின் உயர்வை கெடுக்கும் எண்ணமும், ஒருவரின் உழைப்பை பெற்று மற்ற ஒருவரை உண்பதும், இப்படியான மற்றவர்கள் இங்கே அதிகமாக இருக்கின்றது.
ஒருவரின் குடும்பத்தில் ஒரு உறவை பிரித்து தன் உறவாக ஆக்கி கொள்ளும் ஆட்கள் இங்கு அதிகமாகிவிட்டார்கள் பிள்ளையே. இதுவெல்லாம் பார்க்கும்போது வருத்தமாக இருக்கின்றது என் பிள்ளையே. இது எல்லாம் பார்க்கும் பொழுது என் மனம் வலியாக இருக்கின்றது என் அன்பு பிள்ளையே. இன்று உனக்கு ஒரு வாக்கை கொடுக்க வந்திருக்கின்றேன். அது என்ன என்று உனக்கு தெரியுமா? எந்த காலத்திலுமே உன்னுடைய எதிரியின் இடத்தில் உயிர் பிச்சை கேட்டும் அளவிற்கு சென்று விடாதே. அப்படி நிலையில் நீ என்றும் இருந்துவிடக் கூடாது என்பதே இந்த அம்மா தாயின் எண்ணம் என் குழந்தையே. உன் இயலாமையை எல்லாம் ஒதுக்கி எறிந்துவிட்டு சுறுசுறுப்பான செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக செயல்பட தொடங்கு என் பிள்ளையே. உன் சுறுசுறுப்பை தட்டி எழுப்பி நீ சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். அதை உடனடியாக செய் என் தங்கமே. இல்லை என்றால் நீ இருக்கும் இடம் இல்லாமல் உன் சந்ததி இருக்கும் இடத்தையும் கூட தரைமட்டமாக இல்லாமல் அழித்து விடுவார்கள். தடயம் இல்லாதபடி அவர்கள் செய்து விடுவார்களே என் பிள்ளை. இந்த நிலை உனக்கு வரக்கூடாது என்பதே இந்த தெய்வத்தின் எண்ணம் என் பிள்ளையா இருக்க வேண்டும். சத்தியத்தின் பிள்ளையாக நீ இருக்க வேண்டும் என் குழந்தையே. எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டமான நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காக உன் தாய் உன்னை தேடி வரும் நொடிகளை நீ சற்று கவனமாக கேட்டு அனைத்தையும் செய்து விட்டாலே இந்த தாய்க்கு மன நிறைவாக இருக்கும். அதனால் தான் முழுமையாக கேள் என்று சொல்கின்றேன். உன் எதிரி காலில் உயிர் நீ விடக்கூடாது, நீ அழிந்து விடக்கூடாது, பிச்சை எடுக்க கூடாது என்ற எண்ணம்தான் இந்த தாயின் எண்ணமாக இருக்கின்றது. இந்த எண்ணத்திலேயே உன்னை தேடி உன் தாய் வந்தேன். கவனமாக கேள். அவர்களின் காலில் நீ விழுந்து விடக்கூடாது, நீ விழுங்க வேண்டாம் என் குழந்தையே. உயிர் பிச்சையை கொடு என்று உன் குடும்பத்தை விட்டுவிடு என்று நீ அவரிடம் கேட்க வேண்டாம் என்று நினைக்கின்றேன் என் குழந்தையே. அந்த ஒரு நிலையை மட்டும் உன் தாய் உன்னிடம் வரும் கூடாது என்று உன் நிலையை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். அந்த நிலைமை மட்டும் என் பிள்ளைக்கு வந்துவிடவே கூடாது என்றுதான் நினைக்கின்றேன். இப்பொழுது உன்னிடத்தில் பேச வந்தேன். உன்னுடைய எதிரி சாத்தானின் நினைத்து கொண்டே இருக்கின்றான். சாத்தானின் பிள்ளையாக இருக்கின்றான் என் தங்கமே. அவன் சாமானியமான வன் என்று நினைத்து விடாதே. சக்தியின் பிள்ளையாக இருக்கும் நீ சாத்தானின் குணம் கொண்டு இருக்கும் அவனை அழித்தே தீர வேண்டும். அதற்கு நீ துன்பங்களையும் துயரங்களையும் ஒதுக்கி நீ சுறுசுறுப்பான மனிதனாக உருவாக வேண்டும். அதற்கு நீ துணையாக, எனக்காக என் துணையாக நீ இருக்க வேண்டும். என் பிள்ளையே, அலட்சியம் செய்துவிடக் கூடாது என்று சுறுசுறுப்பாக இரு. ஒவ்வொரு முயற்சிகளாக எடுத்து எடுத்து உன் வீட்டில் இருக்கும் கர்ம வினைகளை செய்வினைகளையும் எதிரிகளையும் கெட்ட எண்ணங்களையும் அழித்தே தீர வேண்டும். உன் நல்ல எண்ணத்திற்கு நீ நன்றாக இருப்பாய். ஆனால் முயற்சியை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை உன்னுடையதாக இருக்கும், உன்னுடைய கையில் திரும்பி வரும் என்பதை மட்டும் மனதில் வைத்து கொண்டு இதையெல்லாம் உடனடியாக செய் என் தங்கமே. உனக்கு தேவையான ஒன்று உன் சுறுசுறுப்பு என்பதை புரிந்து கொள் என்பதை மறந்து விடாதே என்று உன் தாய் நான் சொல்கின்றேன். இதை கவனமாக கவனித்து விழிப்புடன் நீ இருக்க வேண்டும் என் தங்கமே. உன் தாய் உனக்கென்று சொல்வது அனைத்தும் உனக்கானதாக இருக்கும் என்பது எனக்கு தெரியும். இது உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும் என்பதும் எனக்கு நன்றாக தெரிந்து உன்னிடம் வந்து கூறுகின்றேன். இதை அலட்சியப்படுத்தி விடாதே என் தங்கமே. உனக்காக உன் தாயின் சக்திய வாக்கு என் குழந்தையே. நீ கவனமாக இருக்க வேண்டும். எவன் காலிலும் விழ விட மாட்டேன், அந்த நிலைக்கு உன்னை தள்ளி விட மாட்டேன் என்று நீ நம்பும் வரை உன் தாய் உனக்கென்று இருப்பேன் என் தங்கமே. உன்னோடு நான் இருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் வரை பயம் கொள்ளாதே. உன்னுடைய அப்படியே விட்டு விடமாட்டேன் என்று நீ தைரியமாக இருக்கும் ஒவ்வொரு நிமிடங்களும் உன் தாய் உனக்கென்று உறுதியாக இருப்பேன் என் தங்கமே. உனக்கு நான் இருக்கின்றேன். எவர் காலிலும் உன்னை அவ்வளவு எளிதாக விழுந்துவிட விடுவேனா? இல்லை, உன்னை கைவிட்டு விடலாம் என்று எண்ணுவேனா? என்னை இப்படி மனதார நம்பும் என் குழந்தையை நான் எப்படி கைவிடுவேன்? நான் இருக்கின்றேன். பயம் கொள்ளாமல், கவலை கொள்ளாமல், வேதனை கொள்ளாமல், பயங்கள் இன்றி மகிழ்ச்சியாக தைரியமாக காலெடுத்து வை. உன் சுறுசுறுப்பை எல்லாம் தட்டி எழுப்பி தைரியமாக நடமாடு என் தங்கமே. உன் எதிரிகளையும் உன் செய்வினைகளையும் அனைத்தையும் அந்த சாத்தானை அழித்து விடலாம் என் தங்கமே. உனக்கு உறுதுணையாக உன் தாய் இருக்கின்றேன். எனக்கு உறுதுணையாக கைகோர் என் தங்கமே. உனக்காக உன் தாய் அனைத்தையும் அழித்து உனக்கான வாழ்க்கையை திருப்பி உன் கையில் தருவேன் என்று நம்பினால் இதை நீ பார்த்து மகிழ்ச்சியடை என் தங்கமே. நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கை உன் மனதில் இருக்கும் வரை உன் தாய் உன் மனதில் குடியிருப்பேன். என் தங்கமே, நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.